கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நான் தானேயா. கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நான் தானையா. தத்தித் தவழும் தங்கச்சிமிழ் நான், பொங்கிப் பெருகும் சங்கத்தமிழ் நான், முத்தம் தர நித்தம் வரும் நட்சத்திரம். யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணா நான் வாங்கும் மூச்சு. வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணா, ராசாவை ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ஸ்ரீராமனோட பூமாலை போட வைதேகி உள்ளம் வாடுது. ராசாவை ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. தேங்க்யூங்க. பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank.